அவர் காட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நாட்டுக்குள்ள நம்ம நிம்மதியா இருந்தோம், உண்மையா இல்லையா? ஆனா இன்றைக்கு இந்த நாட்டில் பல அநியாயங்கள் நடக்குது. இதோ இப்ப உங்கள்கிட்ட வந்திருக்காங்க, அவங்க பேசிட்டு வந்து மேல வந்து பேசுவாங்க.
ஓட்டு போய் அப்படியே சீமான் தான் ஓட்டு பூரா ரெட்டையில நின்னு போச்சா? அப்படியே ஓட்டு கேட்டு போயிட்டே இருக்கு, போ. நான் வரேன், நான் கூட வரேன், நான் வரேன், வா, கூட வரேன்.
இந்த இந்த இங்கே கூப்பிடுறாங்க மொதல்.
போ, ஓட்டு போ, சீமானுக்கு ஓட்டு.
நான் எந்த கட்சியில் இருந்தாலும் இப்பொழுது இந்த மண்ணிற்கு தேவையான ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி என்று இங்க இருக்கக்கூடிய உறவுகள் எல்லோரும் மாம்பழ பெற்று இருக்கக்கூடிய உண்மையில் நான் சொல்லுங்க, நாம் தமிழர் கட்சி.
போ, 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 நேரா உள்ள போ, உள்ள போ. சீமான் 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 கேட்டு போ. நான் டிடிசியில் இருக்கிறேன், நான் ஓட்டு வர போகிறேன், என்ன வர ஈடிசி வரேன். ஐயோ, நாங்கள் கூட்டணி கட்சி ஆச்சு, என்ன வம்பா போடுது?
என்ன கூட்டணி?
பாமக கூட்டணி நான்.
நீங்களா?
என்ன வர வெளியாட்டு கூட்டினா எங்கால கட்சி வரோம்.
ஏங்க நீங்க ஏடிஎம்கே வேட்டி கட்டுறீங்க, பாமகவோட கூட்டணி எங்கங்க? இல்லைங்க.
சரி போ போ போ.
ஏடிஎம்கே பாமக கூட சேர முடியாது, பிஜேபி தானே இருக்காங்க அவங்க கூட. நம்ம ஐயா தூக்கி விட்டின
அதான் எங்க மரும ஒருத்தங்கிறாங்க இதுல எடப்ப இதுல.
எங்க என்ன போறோம்?
காலை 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 உள்ள போ, காலை போங்க. அம்மா, காலை சுத்துங்க, அதான் சீமான் போட்டு அதிகமாக தான் உயிர்
அதுக்கு வாகனத்திலே போயிடலாமா?
அதெல்லாம் போங்க, நேரம் உள்ள போ.
வண்டியை எடுத்துட்டு வச்சுங்க தம்பிங்களா. தம்பி பைக்கில் சொல்லி வண்டியெல்லாம் எடுத்துட்டு வச்சுங்க.
காலைல ஓட்டு சீமான் ஓட்டுங்க தான் அதிகமாக உயிரும். நேரம் உள்ள போங்க, போகிறேன்.
உள்ள போறோன்னே அண்ணே.
எல்லாத்தையும் ஓட்டு பூரா உத்தம உயிர் போமா, சீமானுக்கு உயிர் போமா.
சரிம்மா.
நான் வரேன், என் வேட்டி வர கட்டின்னு வரேன், என்ன ஆக போகுது தெரியல எனக்கு.
என்ன செய்ய போறாங்க உங்களை? நாளைக்கு நாங்கள் சி சண்முகம் ஐயாவே சந்திக்க போறோம்.
வாங்க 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 வாங்க.
ஐயா
போ போ போ, நேராக உள்ள போ.
அண்ணா, நாளைக்கு வந்து சி சண்முகம் ஐயா சந்திக்க போறோம்.
சண்முகம்னு ரெண்டு தான் இது ஏ, நாங்கெல்லாம் இதுக்கு தாங்க சீமான் தான் ஓட்டு போட போகிறோம்.
ஆ அப்புறம் என்ன? ஆ
எங்கள் மச்சான் மெட்ராஸில் இருக்கிறான், அவன் அவனே மடி பந்தம் கூட சீமான் தான் ஓட்டு கேட்டுக்கிறான் என் மச்சான்.
ஆ சரி,
போங்க போங்க போங்க.
அப்புறம் என்ன விடுங்க. மைக் சின்னம் தான்.
என் வேட்டி வர எதனா பண்ணிட்டு போகிறா. போ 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 போ. எங்கள் அண்ணன் பையன், எங்கள் அண்ணன் பையன் பாரு, எங்கள் அண்ணன் பையன் பாரு பாரு. பூரா மாமா தான் ஓட்டு இது மாமா
ஆ உங்களே செய்கிறோம். உங்களுக்கு நூற்றி சில்லற ஓட்டு வாங்கி கொடுத்துக்குறோம்.
சரி சரிங்கண்ணா.
இந்த டிப்பை அதிகமாக வாங்கி கொடுக்குறோம்.
சரி சரி. ஆ ஆ
ஏ
ஆ
ஆ இந்த தடவை ரெட்டையில ஓட்டு எல்லாமே வாங்கி கொடுத்துருங்க.
சீமானு தான் அம்மா, நான் வந்து டிடி தினகரன் கட்சி தான்.
வாங்கி கொடுக்குறோம். அதிகமாக ஓட்டு வாங்கி கொடுக்குறோம். அக்கா,
நான் மாமாத்துக்கு ஓட்டு போட மாட்டேன். இது நான் ஓட்டு போடுறது இதுதான்.
ஆ
சீமான் தான் ஓட்டு போடுறேன். என் மச்சான் அங்கே இருக்கிறான், நான் தான் ஓட்டு போட போகிறேன். இந்த மாதிரி இந்த கட்சிக்கு அங்கே தான் போயிட்டு இருக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாமா இதுதான் ஓட்டு போடுவோம். மாமா கிடையாது.
அதிக ஓட்டு வாங்கி கொடுக்குறோங்க.
காலனி ஓட்டு வந்து மாமாத்துக்கு போகிறது நீ என்ன வந்து நில்லா ஒன்றும் கிடையாது.
போன தடவை விட இந்த தடவை அதிக ஓட்டு வாங்கி கொடுக்குறோம். எல்லா பேரும் சொல்லி அதிகமாக ஓட்டு வாங்கி கொடுக்குறோம். வாங்க, இப்படி போயிட்டு அப்படி வரலாம்.
வண்டி வருது, வண்டி வருது.
ஆ சரி. ஆ அந்த பழைய காலனி அண்ணாண்ட இருக்குது. அந்த பழைய காலனி பக்கம் போகணுன்னா அதிகமாக அங்கே ஓட்டு இருக்குது. ஆ
நாங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் எங்களுக்கு மைக் சின்னம் வென்றால் உண்மையில்
இப்படியே போயிட்டு இதில் போயிட்டு
நீங்க வழிகாட்டுங்க,
இந்த மண்ணில் எல்லாரும்
ஆ
வண்டி வந்துரும்.
நல்லா இருக்கணும்னு நினைச்சு இந்த ஊர் மக்கள் எங்களோடு நின்று வாக்கு கேட்கிறாங்க.
அந்த ஏற்றிறது தான். நாம் நடந்து போகிறோம், வண்டி கூட நிற்கிது.
உண்மையில் இதுதான் மாற்றம். நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது. ஆனா இன்றைக்கு இந்த நாட்டுக்குள்ள அரசு அதிகாரத்தை வச்சுட்டு இருக்கிறவங்க நம்மளை வந்து ரொம்ப வந்து அடிமையாக்கிட்டு இருக்காங்க. இந்த மாற்றம் வேணும். இந்த மண்ணில் ஒரு நல்ல ஒரு சமூகம் கட்டப்பட வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சி ஊர்ல இருந்தா வந்திருக்காரு. நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இவரை பார்த்தோம். ஏன் இவர் ஏறி நின்றுருக்காரு அப்படின்னா, நான் எந்த கட்சியா இருந்தேன் என்ன, எனக்கு தேவை எனக்கு தேவை இந்த மத மதமாக பிரிந்து கிடந்த தமிழர்களை எல்லாம் தமிழன் என்ற ஒற்றை குடைக்குள் நிறுவி ஒன்றுபடுத்துகின்ற வேலையை செய்ய பெருமகனார் அண்ணன் சீமான் அவர்கள் தான். எல்லை காத்த மாவீரனார் வீரப்பனார் அவருடைய மகள் வந்து கொண்டிருக்கின்றார். தன் தந்தையினுடைய லட்சியம் வெல்ல வேண்டும், இந்த மண்ணில் தமிழ் தேசியம் என்ற ஒற்றை புள்ளியில் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய தந்தைக்கு அபிநயா அவர்கள் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். அன்பு சொந்தங்களே, நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. அன்பு செலுத்துவதோடு நின்றாதீங்க தம்பிகளா, ஓட்டையும் போட்டுருங்க. மைக் சின்னம், மைக் சின்னம், வாக்கு இயந்திரத்தில் வரிசை எண் இரண்டில் வெற்றியின் சின்னமான மைக் சின்னம் காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்காக. உங்களுடைய அடிப்படை தேவைகள் மட்டுமல்ல, இந்த மண்ணின் சிக்கல் அநியாயங்கள் அனைத்தையும் தட்டி கேட்டு அதை நிறைவு செய்வதற்கான ஒரே வெற்றி சின்னமாக நின்று கொண்டிருக்கின்ற வாக்கு இயந்திரத்தில் வரிசை எண் இரண்டில் இருக்கக்கூடிய மைக் சின்னத்திற்கு உங்களுடைய உரிமை பறிக்கப்படும், உயிர்களும் பறிக்கப்படும். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் வாக்கு வாக்கு இயந்திரம் இரண்டில் அமைந்துள்ளது. அக்கா அண்ணா எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க மைக் சின்னத்திற்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம், மறந்துடாதீங்க. மைக் சின்னம், மைக் சின்னம் நம்முடைய வெற்றி சின்னம். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். தேவை இருக்குதுன்னு சொல்லி உங்களை பார்க்க வந்திருக்காங்க. இது அபிநயா அவர்கள், ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னம் மறந்துடாதீங்கம்மா. அக்கா அண்ணா அம்மா மறந்துடாதீங்க. மைக் சின்னம், மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய அன்பு தங்கை வந்துட்டாரு. சீமானோட கட்சி, சீமானுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். நான் எந்த கட்சியில் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு வெல்ல வேண்டிய கட்சி ஒரே கட்சி சீமான் கட்சி தான். அது நாம் தமிழர். நான் கண்டிப்பா நான் போடுறேன் போடுறேங்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். நம்ம இன்றைக்கு வந்து ஒன்றுபட்டே கொடுக்குமா? கொடுக்காது. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்தா இந்த சாலை மட்டுமல்ல, சாக்கடை வசதி சரி செய்யப்படும், நிலவளம், நீர்வளம், மண்வளம், இயற்கை வளங்கள் காக்கப்படும். அது மட்டும் இல்ல, மதுக்கடைகள், சாராய கடைகள் மூடப்பட்டு தென்னம்பால் பனம்பால் கிடைக்கும். இப்படி ஆரோக்கியமான வாழ்க்கை அமைய ஒரே வாய்ப்பு இதோ நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் சீமானோட தங்க வந்திருக்காங்க, உங்களை பார்க்கவே வந்திருக்காங்க.
மேல பாத்தீங்களா?
ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னம் நம்முடைய சின்னம். வாக்கு இயந்திரத்தில் வரிசை எண் இரண்டில் இருக்கக்கூடிய சின்னம் மைக் சின்னம். மைக் சின்னம் மறந்துடாதீங்க. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. நான் உங்களுடைய அன்புக்கு, வாழ்த்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி. மறக்காம ஓட்ட போட்டுருங்க. மைக் சின்னம் நம்முடைய சின்னம், நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம். வாக்கு இயந்திரத்தில் வரிசை எண் இரண்டில் இருக்கக்கூடிய மைக் சின்னம் நம்முடைய வெற்றி சின்னம். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னமான மைக் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இந்த மண்ணினுடைய மகள், உங்கள் பிள்ளை மருத்துவருக்காக ஒரு தூய அரசியல் கட்டியமைக்கப்பட வேண்டும் என்று வந்து கொண்டிருக்கோம். இதோ உங்களுடைய வேட்பாளர் உங்கள் மகள் மருத்துவர் அபிநயா அவர்கள் வந்துட்டாங்க. அக்கா, மைக்கு மைக்கு மறந்துடாதீங்க. மைக் சின்னம் சீமான் கட்சியோட சின்னம், நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம். நான் எந்த கட்சியில இருந்தாலும் மைக் சின்னத்துக்கு தான் போடுவேன் உறுதியோடு இருக்கின்ற புரட்சியாளர்களே, புரட்சி எப்போதும் வெல்லும். அதை வந்து ஜூலை பத்து தேர்தல் முடிந்தவுடன் நம்முடைய வெற்றி அதை சொல்லும். நம்முடைய சின்னம் வெற்றி சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களுக்கான வந்து விட்டார். அண்ணா மறந்துடாதீங்க, எந்த கட்சியில வேணாலும் இருங்க, ஓட்டு ஒரு தடவை போட்டுடுங்கன்னா ஒரு பெரிய வெற்றி. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றியை இந்த வரலாறு.
ஹலோ ஹலோ அன்பான அன்பான வாக்குகளை நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் தாருங்கள் தாருங்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா இதோ வந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் உங்கள் உங்கள் இல்லம் தேடி, உங்கள் வீடு தேடி, உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னத்தில் தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா இதோ வந்து கொண்டிருக்கிறார். அன்பான
அப்படியே வா வா, அப்படியே மல்லிட்டு மட்டும் போயிட்டா. இல்ல இல்ல.
அதை ஒரு மாற்று கட்சியிலிருந்து இதுவரைக்கும் சட்டமன்றத்துக்கு செல்லாத ஒரு கட்சியை தேர்ந்தெடுங்க. ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. இந்த சாலை பாருங்க எந்த அளவுக்கு குண்டும் குழியுமா இருக்கு. இங்க எத்தனை குழந்தைகள் இருக்காங்க, எத்தனை பள்ளி மாணவர்கள் இருக்காங்க. இந்த சாலை சரி செஞ்சிருக்க கூடாதா சொல்லுங்க? சரி, இது வரைக்கும் இருந்த எம்எல்ஏ இதுக்கு முன்னாடி உங்க முன்னாடி வந்து இந்த மாதிரி நின்னு வாக்கு கேட்டிருக்காரா? உங்க முகங்களையாவது பார்த்திருக்காரா? காசு கொடுக்க மட்டும்தான் வருவாங்க, வீடு வீடா காசு கொடுக்க மட்டும்தான் வருவாங்க. அதுக்கப்புறம் மக்கள் குறை கேட்க வரமாட்டாங்க. நலத்திட்டங்கள். நன்றி நன்றி அண்ணா. யாருக்கிட்டையும் காசு வாங்க மாட்டோன்றாரு. இந்த மாதிரி எல்லா கிராமத்து மக்களும் விழிப்புணர்வோட இருந்தாங்கன்னா நாம் தமிழர் கட்சி அஞ்சு வருஷம் முன்னாடியே ஜெயிச்சிருக்கோங்க. கடைசி நேரத்துல இவங்க கொடுக்கிற காசை வாங்கிட்டு நம்மள சில பேர் தான், நான் எல்லாரையும் சொல்லல, சில பேர் வந்து மாத்தி ஓட்டு போடுறதால உங்களுடைய வாக்கின் வலிமை உங்களுக்கு தெரியாம போகுது, நல்லவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஆனா இந்த முறை என்ன பண்றீங்க? ஏதாவது வேண்டும்னாலும் வாங்கி கொள்ளுங்கள். இடைத்தேர்தல்ன்றதால நிறைய கொடுப்பாங்க. ஒருவேளை வாங்கணும்னா வாங்கிக்கிட்டு ஒரு சரியானவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் அண்ணன் செந்தமிழன் சீமானின் சின்னமாம் மைக் சின்னம், ஒளிவாங்கி எனப்படும் மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. அம்மா ரெட்டையில இந்த தடவை நிக்கல, ரெட்டையில இந்த தடவை போட்டியில நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால நீங்க வாக்கு செலுத்த வேண்டியது ரெட்டையில வாக்கு செலுத்திக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் மைக் சின்னத்துல செலுத்துங்க. அதுக்குதான் அண்ணன் நம்ம கூட வந்திருக்காரு. ரெட்டையில செலுத்த வேண்டிய வாக்குகள் ஒளிவாங்கி எனப்படும் மைக் சின்னத்துல செலுத்துங்க. இந்த சாலை வசதி, கழிவுநீர் மேலாண்மை, வீட்டுல வரக்கூடிய குடிநீர் வசதி, இதெல்லாம் உறுதியாக சரி செய்து தரப்படும். நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன். மின்சார வசதி, கரண்ட் வசதி எல்லாமே நிறைவேற்றி தருவோமா. இந்த கிராமத்து மக்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா உறுதி அளிக்கிறேன்.
ஆ எங்களுடைய தமிழர்களுடைய எல்லை சாமியா இருந்த வீரப்பனாருடைய மூத்த மகள் வித்யா வீரப்பன் அவர்கள் இப்பொழுது உங்களோடு பேசுவார்.
எனது அன்புக்குரிய விக்கிரவாண்டி தொகுதியைச் சேர்ந்த மக்களே, நான் உங்களின் சந்தன வீர வீரப்பனாரின் மூத்த மகளாகிய வித்யா வீரப்பன் பேசுகிறேன். என் தங்கை அபின அபிநயா மருத்துவர் அவர்களுக்கு வாக்கு சேகரித்து சேகரிக்கிறதுக்காக விக்கிரவாண்டி முதல் முறையா வந்திருக்கேன். உங்களெல்லாம் சந்திச்சதுல எனக்கு மிகுந்த சந்தோஷம். கண்டிப்பா இந்த முறை ஒரு பெண் பிள்ளைக்கு நீங்களா கூட ரெண்டு ஆண்கள், ரெண்டு கட்சியுமே இத்தனை வருஷமா ரொம்ப பலம் வாய்ந்து இத்தனை வருஷம் மாத்தி மாத்தி ஓட்டை வாங்கி பணத்தை கொடுத்து கொடுத்து ஓட்டை வாங்கி எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம மக்களை வச்சிட்டு இருக்காங்க. ஒரு தெரு போற ரோட்ல இருந்து, ஒரு டிச்சில இருந்து இந்த ஊர்ல எதையுமே சரியா அவங்க வந்து செயல்படுத்திட்டு இல்ல. நீர் வசதியில இருந்து எந்த ஒரு அடிப்படை தேவைகளையும் வந்து செயல்படுத்தி கொடுக்காம வச்சிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கவர்மெண்ட்டை நம்ம ஏன் தேர்ந்தெடுக்கணும்? கண்டிப்பா நம்ம வாக்குக்குன்றது ஒரு ஒரு பவர் இருக்குது. அதை சரியான முறையில நீங்க பணம் வாங்கிக்கங்க, கொடுத்தாங்கன்னா பணம் வாங்கிக்கங்க. ஏன்னா நம்மளோட வரி பணத்தை தான் அவங்க நம்ம கிட்ட கொண்டு வந்து கடைசியா ஆயிரம் ரெண்டாயிரம்னு கொடுக்குறாங்க. வாங்கிட்டு தயவு செய்து அந்த ஓட்டுன்னு போட போகும்போது யார் நேர்மையானவங்களா இருப்பாங்க, நேர்மையான மனிதரை தேர்ந்தெடுங்க. ஒரு நாட்டினுடைய தலைவர் நேர்மையா இருந்தால் மட்டும்தான் அங்க உள்ள மக்கள் வந்து நிம்மதியா இருக்க முடியும். என் தந்தையை உங்களுக்கு எல்லாம் பிடிச்சது இல்லைங்களா? என்ன காரணத்தினால பிடிச்சது? அவர்கிட்ட அந்த நேர்மையினால தானே பிடிச்சது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர்னு நீங்க மனதார ஏத்துக்கும் போது, ஒரு தலைவரை உங்களுக்கு நீங்க தேர்ந்தெடுக்கும் போது நீங்க எப்படி சிந்திச்சு ஓட்டு போடணும்? தயவு செய்து அதை கவனிச்சு ஓட்டு போடுங்க. உங்ககிட்ட தாழ்மையோட கேட்டுக்கிறேன். என் தங்கச்சிக்காக நின்னு உங்க வீரப்பனார் அவர்களுடைய மகள் கேட்கிறேன், மைக்கு சின்னத்துல ஓட்டு போட்டு இந்த முறை அபிநயா அவர்களை அபிநயா அவர்களை கண்டிப்பாக வின் பண்ண வைங்க. நன்றி.